கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். சென்ற வீடியோல பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் அப்படின்றத ஒரு வீடியோ இதுக்கு முன்னால போட்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. இன்றைக்கு தான் அதை போட்டிருக்கிறேன். இப்பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்துட்டார்னா அதை குறித்து நம்ம எப்படி இருப்போம், அவர் என்ன செய்வார், அதை குறித்து முக்கியமான வீடியோ பிரியமானவர்களே. இது அவசியமான வீடியோ. இதை நிச்சயமாக முழுவதும் த தவறாமல் பாருங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒண்ணுல பரிசுத்த ஆவியானவர் வந்தால் நம்ம என்ன செய்வோமா? திருவசனத்தை நாம் தைரியமா மற்றவங்ககிட்ட பிரசங்கிப்போமா. ஹல்லேலூயா. ஆவியானவர் இல்லாம எப்படி நம்ம போய் நம்ம பிரசங்கம் பண்ண முடியும்? இதுக்கு ரொம்ப முக்கியம். பரிசுத்த ஆவியானவர் வந்தால், நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் அவர் நம்ம என்ன செய்வார்னா திருவசனத்தை தைரியமாய் நம்ம சொல்ல வைப்பார், பிரசங்கம் பண்ண வைப்பார், மற்றவங்கிட்ட நம்மளை சொல்ல வைப்பார். இயேசுதான் மெய்யான தெய்வம், இயேசுனுடைய பரிசுத்த இரத்தத்தை குறித்து அவர்தான் நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்பது இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒருவரே மெய்யான தேவன், அவர் ஒருவரே ஜீவன் உள்ள தேவன். இயேசு கிறிஸ்து மரித்தார், இதோ உயிர் தெழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய திருவசனங்களை, என்ன வசனங்களோ சத்தியமோ அதை நாம் சத்தியத்தை தைரியமாய் சொல்லுவோம். ரெண்டாவது காரியம், அந்த சத்தியத்திற்கு நம்ம சாட்சியாய் நிற்போம். ஹல்லேலூயா. இது வந்து யோவான் பதினாறு அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது ரெண்டு நடக்குது. ஒன்று, பலனடைந்து நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள். ரெண்டு, நம்ம பலனடைவோம்னா என்னன்னா சரீரத்துல இல்ல, ஆத்தும பல, ஆத்துமாவை நாம் பலனடைவோம். ஹல்லேலூயா. ஆவியில் பலனடைவோம். ஆமென். உள்ளுக்குள்ள ஆவி, ஆத்துமா, சரீரம் இல்லையா? அப்போ நம்ம ஆவியிலும் ஆத்துமாவிலும் பலனடைந்து தேவனுக்கு சாட்சியாய் நிற்போம். பரிசுத்த ஆவி வந்ததனுடைய அடையாளம் நம்ம கிறிஸ்தவர்கள்ன்ற சாட்சி. என்ன அவங்க முதல்ல என்ன சொல்லுவாங்க? ஒரு சண்டே நம்ம வீட்டு கதவு பூட்டி இருக்கும் கட்டாயம் இல்லையா? அப்போ அவங்க சொல்லுவாங்க, இவங்க நம்மளை தேடி யாராவது வந்தாங்கன்னா, இவங்களா நீங்கள் சண்டே வந்து இவங்களை பார்க்க வர்றீங்க, இவங்க எப்படி வீட்டில் இருப்பாங்க, இவங்க இந்நேரம் சர்ச்சில் இருப்பாங்க, இவங்க நேரம் இங்கே இருக்க மாட்டாங்க, சண்டேனா அவங்க சர்ச்சுக்கு போயிடுவாங்க. அந்த ஒரு சாட்சி. அது மட்டும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க கிறிஸ்தவங்க பொய் பேச மாட்டாங்க, இவங்க கிறிஸ்தவங்க அநியாயம் செய்ய மாட்டாங்க, இவங்க கிறிஸ்தவங்க நியாயமாக இருப்பாங்கப்பா. இது போல் நாம் முதல்ல இதுதான் சாட்சி, அப்புறம் சத்தியத்தை குறித்த சாட்சி. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது, அவர் எப்படி பரிசுத்த ஆவியினால் கன்னிமரி வயிற்றுல அவர் உண்டாகி அவர் பிறந்தது, அவர் நமக்காய் சிலுவை சுமந்தது, அவருடைய அவருடைய அந்த ம மரித்ததையும் அவர் உயிர்த்தெழுதலையும் குறித்த அநேக காரியங்களை குறித்து நாம் சாட்சி சொல்வது, சாட்சியாய் வாழ்வது. நம் வாழ்க்கையில அநேக காரியங்களை அந்த தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மளோட வாழ்க்கையில இருக்கும் இல்லையா? அப்போ நாம் அதை பார்த்து அதற்கு நாம் சாட்சியாய் நிற்போம். அப்போ அவங்க நினைப்பாங்க, எப்படி இருந்தது, என்ன இப்படி உங்களுக்கு நடந்திருக்கு, அது சாட்சி. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் நாம் பரிசுத்த ஆவியினாலும் ஆத்துமாவிலும் பலனடைந்து, அதுக்கு பலன் வேணும் பிரியமானவர்களே. பலன் இல்லாம எந்த வேலையும் செய்ய முடியுமா? இப்போ ஒருத்தன் பலவீனமா இருக்கான், அப்ப அவனால எந்த வேலையும் செய்ய முடியாது, அவனால உபயோகமே இல்லை. அதுபோல்தான் பரிசுத்த ஆவி நம்மளிடத்தில் வரும்போதுதான் நம் ஆத்மாவிலும் ஆவியிலும் பலனடைவோம். அப்படி நாம் பலனடையலைன்னா தேவனுக்கு சாட்சி அளிக்க முடியாது. எப்படி நிற்போம்? அதற்கு ஆவியானவருடைய அந்த பலன் நமக்கு வேணும். அவர் இருந்தால், ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது, அது கை கால் நடக்க முடியாட்டெல்லாம் கூட, ஒரு பாஸ்டர் வந்து சுவிசேஷம் சொல்கிற பாட்டு பாடுறாருல, அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. நல்ல பாடல், அழகாக இனிமையான பாடல்கள் நிறைய பாடுவார், சொந்தமாக எழுதி பாடுவார். கா பேரே மறந்துருச்சே. அவர் போதகராக தான் வேலை செய்கிறார், பாஸ்டராக தான் வேலை செய்கிறார். சரீரத்தின் பலவீனம் அல்ல, அவர்கிட்ட ஆவியின் பலன் இருக்கு. பரிசுத்த ஆவியினுடைய அந்த அவருக்குள்ள வரும்போது அவர் ஆத்மாவில் பலனடைந்து தேவனுக்கு சாட்சியாய் நிற்கிறார். சத்தியத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுகிறார், சாட்சியாக நிற்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்னும் முக்கியமான ஒரு காரியம், யோவான் பதினாலு இருபத்தாறுல எல்லாவற்றையும் குறித்து பரிசுத்த ஆவியானவர் நம்மை போதித்து நமக்கு சத்தி, அதாவது ஆண்டவருடைய வார்த்தைகளை அவர் என்ன சொன்னார்ன்றதை நமக்கு நினைப்பூட்டுவாராம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொன்னார், பரிசுத்த வேதாகமத்தில் என்ன நமக்கு கட்டளை கற்பனைகள் நியாயப்பிரமாணங்கள் இருக்கு, நாம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுத்து போதித்து நம்மை நடத்துவார், நமக்கு நினைப்பூட்டுவாராம். அல்லேலூயா. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆவியானவர் என்ன நடத்தினார், ஆவியானவர் என்ன என்னை வந்து எனக்கு நினைப்பூட்டினார், எனக்கு சொன்னாருன்னு. அதெல்லாம் ஆவியானவர் நினைப்பூட்டுறதுதான். ஆவியானவர் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது, இப்போ சப்போஸ் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க வச்சுக்கிங்க. ஒரு முக்கியமான ஒரு கல்யாண வீடு வருது, சரிங்களா? இதுவும் வருது அதுவும் வருது. அப்போ இவங்க வந்து நினைக்கிறாங்க, ஐயோ நான் முன்கூட்டியே இதை வந்து நான் பிள்ளைங்களுக்காக நான் போகணும்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு போகணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணிட்டேனே அப்படின்னு இதை நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவங்களை எப்படி நினைப்பூட்டுவார்னா, முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடு அப்படின்னு சொல்லுவார். அநேக நேரங்களில் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டி இருக்கிறார், என்னோடு பேசி இருக்கிறார், அவர் போதித்திருக்கிறார். உண்மையில சொல்லப்போனா என்ன என்ன எனக்கு வந்து அந்த வேதத்தை நான் வாசிக்க ஆரம்பித்த நாள்ல இருந்து இதுவரையிலும் என்னை நடத்துகின்றவர் ஆவியானவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. ஏன்னா ஆவியானவர் இல்லாம என்னால் இதை செய்ய முடியாது. அவர் இல்லைன்னா நான் வேஸ்ட்டு, நான் மண்ணு, நான் குப்பை, நான் எதுவுமே இல்லை. அவர் இல்லைன்னா எனக்குள்ள ஜீவனே இல்லையே. நான் மரித்து போன ஒரு மனுஷி எப்படி தேவனுக்கு சாட்சியா நிக்க முடியும்? மரித்து போனவளை உயிரடைய செய்வது ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். நிறைய பார்த்திருக்கிறோம், எலும்புகள், உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்வது. ஹல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற அந்த எலும்புகள் உலர்ந்து போயிருக்கலாம், நினைவுகள் மறந்து போயிருக்கலாம், தேவனை மறந்து நம்ம வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது நம்மளை பலனடைய செய்வார், ஆத்மாவுல நம்மளை உயிரடைய செய்வார். ஹல்லேலூயா. நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மளை நடத்தி நமக்கு போதித்து நம்மளை ஆம், சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் போதனை ஒன்று ரெண்டு இல்லை, நான் சொல்றதுக்கு எனக்கு சொல்ல தெ-, சொல்ல முடியாது. ஒன்னே ஒன்று தான் எனக்கு போதித்தாரு, இதுதான் போதித்தாரு, அதுதான் போதித்தாருன்னு என்னால் சாட்சி சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடிப்பொழுதும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நொடிப்பொழுதும், இமைப்பொழுதும் அவர் போதித்து நடத்துகிறார். அவர் போதகர், அவர் டீச்சர். ஹல்லேலூயா.
அவர் போதனை இல்லைன்னா எனக்கு ஒண்ணுமே இல்லை. நான் ஒவ்வொரு நாள் ஊழியத்துக்கு போகும்போது நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன், ஆண்டவரே நான் மண்ணு, நான் இந்த இந்த சரீரத்தினால ஒரு பிரயோஜனம் இல்லை, ஆனா நான் உம்மோட ஊழியத்துக்கு போறேன் அப்பா, நீங்க தான்ப்பா என் கூட வரணும், உள்ளுக்குள்ள இருக்கணும்ப்பா, நீங்க பேசணும்ப்பா, நான் இல்லைப்பா, எனக்கு ஒண்ணுமே பேச தெரியாதுப்பா. மோசே சொன்னது போல நான் திக்கு நாயும் மந்தவனாவுன்னு சொன்னான்ல, திக்குவாய் மந்தனாவுன்னு, அதுபோல எனக்கு பேச தெரியாது ஆண்டவரே. வந்தவங்களோட சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியாது, வந்தவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, வந்தவங்களுக்கு என்ன நடத்தணும், நீர் என்ன அவங்களுக்கு சித்தம் வைத்திருக்கிறீர், எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வெறும் மண்ணு. இந்த மண்ணுக்குள்ள மகிமையின் தேவன் நீர், ஆவியானவர் உள்ள இருப்பீராக, என்னை நடத்துவீராக, நீர் என் வாயிலிருந்து நீர் பேசுவீராக, வந்தவர்கள் விடுதலை அடைவார்களாக, சுகம் அடைவார்களாக, அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இப்படி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி நான் போகும்போது ஆவியானவர் தான் அவர் சொல்றார். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. நான் பேசினா சொல்லுவாங்களா? மனுஷி சுவாசம், நாசில் சுவாசம்ல மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம். நான் சொன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா நமக்குள் இருந்து ஆவியானவர் சொன்னா, ஏன்னா தீர்க்கதரிசிகள் ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆவியினால் நிரப்புகிறார், அவர் பயன்படுத்துகிறார். அநேகர் மோசேவை அழைத்தார், அழைத்தவர்கள் அத்தனை பேர்களையும் அவர் ஆவியினால் நிரப்புகிறார். அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அவர் பரிசுத்த ஆவியினால நிரப்பி நடத்துகிறார். இது சத்தியம். ஹல்லேலூயா. அப்போ ஒருத்தவங்க ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருந்தால் அவர்கள் ஆத்துமாவில் பலனடைந்து பலனடைவார்கள், சகல சத்தியத்துக்கும் சாட்சியாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமில்ல, ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள், ஆவி நமக்குள்ள இருக்கும்போது அந்த ஆவி நாம் செய்ய வேண்டியவைகளை நமக்கு போதித்து நம்மை அது வழி நடத்துகின்றதா இருக்கிறது. சத்தியத்தின் பாதையில நம்மளை அழகான பாதையில் அவர் சொன்னா போதும். ஒருத்தர் சொல்வாரு, நீ சொன்னால் போதும் நான் நடத்துவேன். அது என்ன அருமையான பாட்டு, அருமையான பாட்டு. நீங்க சொல்லுங்கப்பா நான் செய்யறேன். அதுதான் ஆவியானவர் சொன்னா நம்ம செஞ்சா அது சக்சஸ், அது ஜெயம். ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்கு உண்டோ அங்க விடுதலை உண்டு. ஆவியானவர் இல்லைன்னா விடுதலை இல்லை, வார்த்தையில வல்லமை இல்லை, நம்ம சாட்சியா நிக்க முடியாது. மற்றவர்களுக்கு திருவசனத்தை தைரியமா நம்மளால பிரசங்கிக்க முடியாது. அதற்கு ஆவியானவருடைய அந்த வல்லமை, அவருடைய ஆளுகை வேணும்.
ஆம் பிரியமானவர்களே, இதற்கு முன்பு வீடியோல ஆவியானவரை எப்படி பெற்றுக்கொள்ளணும்னு இயேசு சொல்கிறார்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதற்கு முந்தின வீடியோ, அதை பாருங்க. முடிஞ்சா இந்த வீடியோல அந்த லிங்கை கொடுக்குறேன், அந்த வீடியோல இந்த லிங்கை கொடுக்குறேன். சரிங்களா? நான் மாத்தி கொடுக்குறேன். நீங்க அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க போங்க. கட்டாயம் ரெண்டு வீடியோவையும் பாருங்கள். தேவனுடைய அது எவ்வளவு நாளுக்கு நம்ம சாட்சியா இருப்போம்னா, தேவனுடைய வருகை மட்டும், பூமியின் கடைசி பரியந்தம் மட்டும் நீங்களும் நானும் சாட்சியோடு நிற்போமா? அதற்கு ஆவி-, ஆவியானவருடைய அந்த ஆளுகை நமக்கு வேணும். கேட்டு பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வோமா? நிச்சயமாக பரலோக ராஜ்யத்துல நாம் தேவனை போய் நாம் சந்திக்க வேண்டும். அதற்கு ஆவியானவர் நிச்சயமாக வேண்டும். கர்த்தர் உங்களை ஆ-, ஆசீர்வதிப்பாராக. இதை அநேக பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அநேக பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு. God bless you. தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் பெரியவர். ஆமென். ஹல்லேலூயா.